காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் மாசி மாத பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி பல்வேறு வாகனங்களில் நடைபெற்ற பிரம்மோற்சவம் நிறைவு பெற்ற நிலையில் நேற்று விஸ்வரூப தரிசனத்தை ஒட்டி அதிகாலையில் காமாட்சியம்மன் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் விஸ்வரூப தரிசன சபா சார்பில் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவை ஒட்டி ரயில்வே சாலையில் உள்ள பரஞ்சோதி அம்மன் கோவிலில் இருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உலக நன்மைக்காக பால்குடம் ஏந்தி கோவிலில் இருந்து புறப்பட்டு ரயில்வே சாலை, சன்னதி தெரு, பூக்கடை சத்திரம் வழியாக காமாட்சியம்மன் கோவிலுக்கு பால்குடம் ஏந்தி பம்பை நான்கு கடமு வாத்தியங்களுடன் ஊர்வலமாக நடந்து வந்து காமாட்சியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பாலபிஷேகத்தை கண்டு மகிழ்ந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ரவிக்கை, மஞ்சள் குங்குமம், மாங்கல்ய கயிறு உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் அறக்கட்டளை தலைவர் குமார், செயலாளர் பிரபு, பொருளாளர் சுந்தர வடிவேல் மற்றும் உறுப்பினர்கள் உமாசங்கர், கோபிநாத், பாலாஜி உள்ளிட்டோர் பக்தர்களுடன் இணைந்து விழாவை சிறப்பாக செய்திருந்தனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் உள்ள ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டு பழமை வாய்ந்த அருள்மிகு மாரியம்மன் கோவில் மாசி பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கோவில் திருவிழா கடந்த வாரம் வியாழனன்று இரவு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனையடுத்து நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் காலையும் இரவும் வெள்ளி ரிஷப வாகனம், மயில் வாகனம் என பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிலையில் இன்று பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிகாலை முதலே பக்தர்கள் அம்பாளுக்கு பொங்கலிட்டும் மாவிளக்கேற்றியும் வழிபட்டனர். அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக ஏராளமானோர் அக்னிச்சட்டி ஏந்தியும் இருபத்தோரு அடி நீள அலகு குத்தியும் பாதம் வைத்தும் கண்மலர் செலுத்தியும் வழிபட்டனர். இத்திருவிழாவில் திருச்சுழி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை வழிபாடு செய்தனர். காரைக்கால் அடுத்து திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ராமாயண இதிகாசத்தில் வனவாசம் சென்ற போது சீதையை ராவணன் கடத்தி செல்லும் போது வழிமறித்த ஜடாயு என்னும் பறவை பூஜித்த தலமாக திகழும் இத்தலத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய விழாவான தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெப்ப உற்சவத்தினை முன்னிட்டு ஸ்ரீ சந்திரசேகரர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து ஜடாயு தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மேலும் தெப்ப உற்சவ விழாவினை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
கருட வாகன புறப்பாடு. பௌர்ணமி தினத்தில் திருமலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. பௌர்ணமி நாட்களில் திருப்பதி மலையில் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமி தினத்தில் திருமலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. கருட வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்ப சுவாமிக்கு தூப தீப நெய்வேத்திய சமர்ப்பணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது நான்கு மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டில் உள்ள பதினெட்டில் முதன்மையானது நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவிலாகும். நம்மாழ்வார், திருமழிசை பிரான், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய நான்கு ஆழ்வார்கள் பாடப்பட்ட திருத்தலமாகும். இக்கோவிலில் நின்ற நம்பி, வீற்றிருந்த நம்பிக பள்ளி கொண்ட நம்பி, திருமலை நம்பி, திருப்பாற்கடல் நம்பி என ஐந்து நம்பிகள் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் நடக்கும் முக்கிய திருவிழாக்களில் பங்குனி பிரம்மோற்சவ திருவிழாவும் ஒன்றாகும். ஆண்டுதோறும் நடக்கும் இத்திருவிழா இந்த ஆண்டு இன்று திருக்குறுங்குடி ராமானுஜர் ஜியா சுவாமிகள் முன்னிலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடிமரத்திற்கு பல்வேறு அபிஷேக அலங்கார தீபாராதனை பூஜை நடந்தது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பதினோரு நாட்கள் நடக்கும் திருவிழாவில் வரும் இருபத்தி நான்காம் தேதி தேரோட்டம் நடக்கிறது.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக கோவில் கொண்டிருக்கும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆண்டுதோறும் மாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று காஞ்சிபுரம் அருகே உள்ள வாலாஜாபாத் ஒன்றியம் ராஜகுளம் கிராமத்தில் அமைந்துள்ள குளங்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடிய மிகப்பெரிய குளத்தில் தெப்பல் உற்சவம் கண்டருள்வது வழக்கம். அதன்படி ராஜகுளம் தெப்பல் உற்சவத்தினை முன்னிட்டு நேற்று அதிகாலையில் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்ட வரதராஜ பெருமாள் சுவாமி திருவீதி பள்ளம், செட்டியார் குளம், வையாவூர், சிட்டியம்பாக்கம் வழியாக கிராம பகுதிகளில் வலம் வந்து மண்டகப்படி கண்டருளி ராஜகுளம் கிராமத்திற்கு வந்தடைந்தார். ராஜகுளம் கிராமத்திற்கு வந்த வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மலர் மாலைகள், திரு ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் வேத பாராயண கோஷ்டியினர் பாடிவர மேளதாளங்கள் முழங்க குளங்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கும் மிகப்பெரிய ராஜகுளத்தில் வாழை மரம், மாவிலை தோரணம், மலர் மாலைகள், மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தவாறு ராஜகுளம் குளத்தில் பக்தர்கள் வடம்பிடித்திழுக்க தெப்பலில் மூன்று சுற்றுகள் வலம் வந்து உற்சவர் கண்டருளினார். ராஜகுளம் கிராம குளத்தில் நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் ஆர் கே தேவேந்திரன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் வடக்குப்பட்டு கோதண்டராமன் மற்றும் காஞ்சிபுரம், வையாவூர், சிட்டியம்பாக்கம் மற்றும் ராஜகுளம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை சுவாமி தரிசனம் செய்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு மனமுருகி வணங்கி கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட்டு சென்றனர். தேனி அருகே தப்புக்குண்டுவில் லட்சுமி நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிலையில் லட்சுமி நரசிங்க பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாடு சேஷ விடுதல் நிகழ்ச்சி நடந்தது. இதற்காக தப்புக்குண்டு, தாடிச்சேரி, காட்டு நாயக்கன்பட்டி, மல்லைய கவுண்டன்பட்டி, சவளப்பட்டி ஆகிய ஐந்து கிராமங்களின் சார்பில் தலா ஒரு காளை அழைத்து வரப்பட்டது. அந்த காளைகள் கோவில் எல்லையிலிருந்து அவிழ்த்து விடப்பட்டன. அவற்றை பின்தொடர்ந்து மக்கள் ஓடினர். காளையை காளையை பிடித்துக் கொண்டு முதலில் கோவில் எல்லைக்கு வரும் நபருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுவது வழக்கம். அதன்படி காளையை முதலில் பிடித்து வருபவருக்கு முதல் மரியாதை அளிக்கப்பட்டது. பின்னர் இந்த திருவிழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் கரும்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொங்கல் வைத்தல், முளைப்பாரி ஊர்வலம், பல்லையம் பிரித்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.